அனைவருக்கும் வணக்கமுங்க. 16/11/2025 மாலை 6:30 விற்பனை பதிவில் 3 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்திரம்ங்க. நேரில் போய் பார்க்குறனா கூட தாராளமாக பார்த்து வாங்கிக்கலாமுங்க. கரூர்லேருந்து வெள்ளகோவில் போகிற பைபாஸில் 10வது கிலோமீட்டரில் பவித்ரம் அப்படிங்கிற ஊர்லேருந்து லெஃப்ட்டில் 1 கிலோமீட்டரில் பண்ணையில் இருக்குதுங்க. ஒவ்வொரு பதிவையும் முழுமையாக பாருங்கள். பதிவில் நம்ம ஒரு நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க ஒரு ரெட்சிந்தி கிடாரி கன்று, சுழி சுத்தமான கன்று, கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. நல்ல தெளிவான கன்று, மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாத கன்றுங்க. விற்பனை விலை 19,000 ரூபாய்ங்க. வயசு 7 மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. 7 மாதங்களான சுழி சுத்தமான ரெட்சிந்தி கன்று, கிடாரி கன்று, கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. தலையீத்தில் கண்டிப்பாக ஒரு நேரம் ஒரு 2.5லேருந்து ஒரு 3 லிட்டர் கறவை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். நல்ல குணமுங்க கன்று. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். மடிக்கூச்சம் உடல் கூச்சம் கிடையாதுங்க. குடல் புழு நீக்கம் மாத்திரை கொடுக்கப்பட்டிருக்குதுங்க. அடுத்தது 2 மாதம் கழித்து முறையான குடல் புழு நீக்கம் செஞ்சிங்கன்னா கன்று வந்து இளைக்காமல் தெளிவாக கொண்டு வந்துடலாமுங்க. தரமான ரெட்சிந்தி கன்று, கிடாரி கன்று, 7 மாதங்களான கன்று, விற்பனை விலை 19,000 ரூபாய்ங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க, அட்வான்ஸ் பண்ணுறீங்க. 100 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிறதுனால ஒரு 2 நாள் to 4 நாள் ஆகுதுங்க ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு. 2 நாள் கழித்து நம்ம போடுற பதிவுகளில் இருக்கிற வேறு கன்று உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த அட்வான்ஸ் அதுக்கு மாற்றிக்கலான்னு நீங்கள் கேட்குற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ண வேண்டாமுங்க. ஏன்னா நம்ம அட்வான்ஸ் ஆயிடுச்சுனாலே அதற்கு பின்னாடி அழைக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்குமே அந்த மாடாகட்டும் கன்றாகட்டும் விற்பனை ஆயிடுச்சுன்னு நம்ம சொல்லிடுறோங்க. அதனால தான் நம்ம ஒவ்வொரு பதிவுலையுமே விளக்கத்தை தெளிவாக குறிப்பிடுறோம். வீடியோவையும் ஆடியோவையும் 1க்கு 2 தடவை தெளிவாக செக் பண்ணிவிட்டு பிடிச்சிருந்தா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. இரண்டாவது விற்பனை பதிவாக பார்க்குறதுங்க நல்ல தெளிவான ஒரு கலப்பின கன்று, கிடாரி கன்றுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சிந்தாமணி பிரீடுங்க, அங்கிருந்து கொண்டு வரப்பட்டதுங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. கலப்பின மாடுகளுக்கும் நிறைய பேர் சுழி பார்க்குறாங்க. இதில் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி எதுவும் இல்லை, அசவு சுழி கிடையாதுங்க. நிறம் பார்த்திங்கன்னா சில பேர் வந்து இதை சிவாஜி HF அப்படின்னும் நிறைய பதிவுகளில் வருதுங்க. இது வந்து சிந்தாமணி கன்று, கலப்பின கன்று, கிடாரி கன்று, சுழி சுத்தமான கன்று, கழிப்பு சுழி 8 கழிப்பு சுழி கிடையாதுங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 17,000 ரூபாய்ங்க. தவிடு தண்ணி ரொம்ப அருமையாக குடிக்குங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் நேரில் போய் பார்க்குறனா கூட தாராளமாக பார்த்து வாங்கிக்கலாம். 7 மாதங்களான சிந்தாமணி பிரீடு கலப்பின கன்று, கிடாரி கன்று, விற்பனை விலை 17,000 ரூபாய்ங்க. எவ்வளோ வச்சிங்கனாலும் அந்தளவுக்கு தண்ணி குடிக்குங்க. நல்ல குணம். குடல் புழு நீக்கம் முறையாக பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நல்ல பணத்துக்கு விற்பனை செய்ய முடியுங்க. மறு விற்பனை செய்யணும்னு நினச்சிங்கன்னா கூட இந்த நேரத்துக்கு உடனடியாக விற்குங்க. விலை 17,000 ரூபாய்ங்க.
மூன்றாவது விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க நல்ல ஒரு குவாலிட்டியான காங்கை மயிலை மாடுங்க. இரண்டாம் நீத்துங்க. 9 மாதம் சினைங்க. பல்லு கடை முளைப்புங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. அதிகபட்சம் 10 நாளில் கன்று போட்டுரும். மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. தலையீத்துலேயே ஒரு நேரம் 2 லிட்டர் கறவை கறந்துருக்காங்க. இப்போது ரெண்டாம் நீத்து பல்லு கடை முளைப்புங்க. விற்பனை விலை 54,000 ரூபாய்ங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான காங்கை மயில மாடு வேணும், நல்ல கொம்பு தலையில், நல்ல திமிழ் அமைப்பில், உடல் அமைப்பில், மடிகால் சுத்தத்தில் தெளிவாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். காங்கைங்கன்று போடுங்க. 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். நல்ல குணத்தில் இருக்குதுங்க. பல்லு கடை முளைப்புங்க. விற்பனை விலை 54,000 ரூபாய். இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்ரம்ங்க. டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கோங்க. என்ன சந்தேகம் இருந்தாலும் அந்த நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டுக்கலாம். நேரில் போய் பார்க்குறனா கூட போய் பார்த்து வாங்கிக்கலாமுங்க. மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனல் SIVAGIRI CATTLE FARM subscribe பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.